ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய எல்லா கதைகள், சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய வீடியோஸ்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்க கேட்கலாம். எல்லா கதைகளும் அருமையான கதைகள், உங்களுக்கு பிடிச்ச எழுத்தாளர்கள், மூத்த எழுத்தாளர்கள் எழுதின அற்புதமான முத்திரை கதைகள் எல்லாமே நம்ம சேனல்ல இருந்து வந்துகிட்டே இருக்கு. ரொம்ப பாப்புலரான ஸ்டோரிஸ், அது எல்லாமே உங்களுக்கு நல்லா பிடிக்கும் கண்டிப்பா. அதெல்லாம் கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை யாருடையது அப்படின்னா, திரு sujatha அவர்கள் எழுதிய அந்நியருடன் உரையாடல் அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸ் சிறுகதை தான் இந்த வீடியோல கேட்க போறோம். அவருடைய ட்ரேட்மார்க்கான கிளைமாக்ஸ் ட்விஸ்ட் இந்த கதையில அற்புதமா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச கதைகள்ல ஒண்ணு அவர் எழுதின கதைகள்ல அந்நியருடன் உரையாடல் அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸ் ஷார்ட் ஸ்டோரி. கேட்கலாமா? பொதுவாவே நாம மத்தவங்களோட நல்லா பேசணும், பழகணும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. தெரிஞ்சவங்களோட பேசுறதுக்கு நமக்கு எந்த ஒரு தயக்கமும் இருக்காது. ஆனா புதுசா ஒரு அந்நியரோட, ஒரு தேர்ட் பார்ட்டி புதுசா இப்பதான் மீட் பண்றோம் அப்படின்னா அவர்கிட்ட பேசுறப்போ பேசலாம், ஆனா கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும். நாம தப்பு செய்யக்கூடியவங்களாக இருந்தா ஒரு மூன்றாம் மனிதரோட, ஒரு அந்நியரோட பேசுறப்ப ரொம்ப ஜாக்கிரதையா பேசல அப்படின்னா ஒரு ஆபத்துல கூட முடியலாம். அவர் தவறான மனிதனா இருக்கிறப்போ அந்த ஆபத்து அவருக்கு ஒரு பாடமாக இருக்கும். ஆனா ஒரு நல்லவராக இருந்தா அவருக்கு ஒரு மூன்றாம் மனிதரோட பேசுறதுனால ஒரு ஆபத்து வருதுன்னா கண்டிப்பா அது வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அவருக்கு அந்த ஒரு தண்டனை கிடைக்க கூடாது. ஏன்னா அவர் நல்லவரா இருக்காரு இல்லையா? சரி, கதைக்குள்ள போலாமா? அந்நியருடன் உரையாடல். நான்காவது நாளாக அவரை நான் பார்க்கிறேன். தினம் மாலை 6 மணிக்கு மெர்சிடிஸ் கார் காந்தி சிலை தாண்டி வந்து நிற்கும். டிரைவர் கதவை திறக்க காத்திருப்பார். மெல்ல வெண்மையான செருப்பணிந்த பாதம் வெளியே வரும். இறங்குவார். எப்போதும் வெள்ளை சஃபாரி சூட், கழுத்தை மூடும் ஸ்கார்ஃப், வெயில் கண்ணாடி. அவருக்கு வயது சொல்ல முடியவில்லை. ரோமங்கள் அனைத்தும் துறந்த வழுக்கை தலை. ஆனால் அது அவருக்கு அழகாகவே இருந்தது. தங்க பிரேம் கண்ணாடி, வெள்ளை வெளிர் கைக்குட்டை, நடைப்பயில கம்பீரமான பழுப்புக்கரை வாக்கிங் ஸ்டிக். பார்த்ததும் இளைஞர்கள் ஒதுங்கி வழிவிடுவார்கள். டிராபிக் கான்ஸ்டபிள்களில் சிலர் சல்யூட் அடிப்பார்கள். மந்திரி இல்லை, போலீஸ் அதிகாரி இல்லை, பணக்காரர் தோரணை. அதுதான் அந்த நாசுக்கிலும் பளபளப்பிலும் தெரிந்தது. யாருடனும் பேசாமல் நேராக 330 தப்படிகள் கணக்கிட்டு நடப்பார் என்று தோன்றியது. சிமெண்ட் பெஞ்சில் உட்கார்ந்து 15 நிமிஷம் ஓய்வெடுத்துக் கொள்ளுவார். கடிகாரத்தை பார்ப்பார். அதுதான் அடையாளம். கார் வந்து மௌனமாக நிற்கும். டிரைவர் கதவை திறந்துவிட உள்ளே தன்னை செலுத்திக் கொள்வார். கார் புறப்படும். யாருடனும் பேச மாட்டார். இந்த மௌன நாடகம் தினம் நடந்தது. அவர் உட்கார வரும்போது மெரினா கடற்கரை பெஞ்சு கூட எந்திரிங்க என்று என் போன்ற சாமானியர்களை அதட்டுவது போல் தோன்ற மற்றவர்கள் விலகிக் கொள்வார்கள். இப்படிப்பட்ட மனிதருடன் எப்படி பேச்சு கொடுப்பது? 3 முறை முயற்சி செய்து பார்த்தேன். முதலில் சமமாக உட்கார்ந்ததே ஒரு தீரச் செயல்தான். அதனால் அவருக்கு அது புதுசாக சிக்கல் வந்தது. என் பரட்டை தலையும் காலில் ரப்பர் செருப்பும் பொருந்தவில்லை. இருந்தும் பிடிவாதமாக அவர் அருகில் உட்கார்ந்து புத்தகம் படித்தேன். அவர் அதை விரும்பவில்லை என்றாலும் இது ஜனநாயக நாடு, கடற்கரை பெஞ்சுகளில் யாரும் யார் யார் அருகிலும் உட்காரலாம் அல்லவா? இதெல்லாம் பொருட்டென்றால் வீட்டிலேயே இருக்க வேண்டும் என்பது அவருக்கு தெரிந்திருக்கும். பெஞ்சை மாற்றி பார்த்தார், சரிப்படவில்லை. அடுத்த கட்ட பெஞ்சை மாற்றி பார்த்தார், அதுவும் சரிப்படவில்லை. அடுத்த கட்ட பெஞ்சை நாடுவதற்கு அதிகம் நடக்க வேண்டியிருந்தது. அவரது 40 நிமிஷ நடைக்கு தோதான இடத்திலிருந்து பெஞ்சு பழக்கத்தை மாற்ற விரும்பவில்லை அவர். அதனால் நான் உட்கார்வதை சகித்துக் கொண்டார். அவர் ஆட்சேபிக்கவில்லை. என்னென்னவோ நெற்றி சுருக்கங்கள், முகபாவங்கள் செய்து பார்த்தார். நான் கண்டுகொள்ளவே இல்லை. என் புத்தகத்தை தொடர்ந்து படித்தேன். ஒரு நாள் சிறு சலனம். நாளை இவன் வரமாட்டான் என்று அவர் எதிர்பார்த்தார். தவறாமல் மறுநாளும் நான் வந்து உட்கார்ந்து அவரை கவனிக்காமல் புத்தகத்தில் ஆழ்ந்தேன். ஒரு முறை அவரை பார்த்து புன்னகைத்தேன். மீண்டும் புத்தகம்தான். ஒரு வாரம் கழித்து அவர் என்னை ஒரு விதத்தில் எதிர்பார்க்கவும் செய்தார். இருந்தும் என்னிடம் அவர் பேசவில்லை. ஒரு முறை நடை பழகிவிட்டு உட்கார்ந்திருக்கும் போது அவருக்காக காத்திருந்த காரின் பின்னால் மற்றொரு கார் வந்து நின்றது. வெள்ளை சீருடை டிரைவர் வந்து, ஐயா அம்மா கூப்பிடுறாங்க என்றான் பணிவுடன். இந்த வேளையில டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லு போ என்றார் கடுமையாக. பின் என்னவாம் என்று கேட்டார். அவசரமா பணம் வேணுமாங்க ஐயா. அதான் 7-8 கார்டு வச்சிருக்காங்களே, ஏடிஎம் பிடிஎம்னு, தொலைச்சிட்டாங்களா? தேடி பார்க்கணுமா? இது என்னையா பதிலு என்று என்னை பார்த்தார். அவன் அங்கே மௌனமாக காத்திருக்க, சரி எவ்வளவு வேணுமா? அவன் காத்திருந்த காருக்கு சென்று திரும்பினான். 30,000 ஐயா, அவசரம்னு சொன்னாங்க. போடா என்று அதட்டியது எங்கள் அனைவரையும் நிமிர்ந்து பார்க்க வைத்தது. எனி ப்ராப்ளம் என்று கேட்டேன். அப்போதுதான் முதன்முறையாக என்னிடம் அவர் பேசினார். என் லைஃபே ப்ராப்ளம் தான். பொண்டாட்டி, மகன், மகள் எல்லோருக்கும் என்ன தெரியாது. என்னுடைய பணம் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். That's the problem என்றார் அவர். கொடுத்துருங்களேன் என்றேன் நான். கொடுத்துருவேன். டிரைவரை விட்டு கேட்காம நேரா வந்து கேட்டா கொடுத்துருவேன். You see my point? நான் புன்னகைத்து, எனக்கு அந்த கவலை இல்ல. நான் ஒய்ஃப் கிட்ட இருந்து கடன் கேட்பேன். காரணம் வர்ற சம்பளம் 20ஆம் தேதியே காலி. மத்த நாள்ல பீச்சில காத்து உப்பு கடலை என்றேன். நிம்மதிப்பா, you are lucky பாரு. என்கிட்ட 15 வீடு இருக்குது. பினாமியா கொடைக்கானல்ல ஒரு பங்களா, ஊட்டியில ஒரு பங்களா, ஏற்காட்டுல. வாவ்! அவர் என் அருகில் வந்து, கேஷா பண்ண வீட்டுல கேஷா எத்தனை இருக்குங்கிற? No idea sir, I don't care.
அதனாலதான் சொல்றேன், எத்தனை சம்பாதிச்சு என்ன நிம்மதி இல்லையே. போ. உங்க நிலைமை எனக்கு புரியுது. உங்களுக்கு தேவை அன்பு. அன்பெல்லாம் விலைக்கு வாங்க முடியும்பா. ஒரு காசு கொடுத்தா 24 மணி நேரமும் அன்பு கிடைக்கும். நான் அந்த அன்பை சொல்லல என்றேன் நான். புரியுது. எனக்கு எதுவும் வேண்டாம்ப்பா. துரோகம் பண்ணாம இருந்தாவே போதும். என்னை ஏமாத்துறது எனக்கு தெரியுங்கிறது அவங்களுக்கு தெரியும். துரத்தி விட்டுருங்களேன். ஆமா, அப்படிதான் செய்ய போறேன். வேலை வரட்டும். அல்லது நீங்க இப்படி பழி வாங்கலாமே. எப்படி? உங்ககிட்ட இருக்கிற எக்ஸஸ் கேஷ், பினாமி ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் டிக்ளேர் பண்ணிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டதை மட்டும் வச்சுக்கிட்டு மத்ததை ஒழுங்கா வரி கட்டிடுங்களேன். அவங்க மூஞ்சில கறி பூசிருங்களேன். நல்ல யோசனைப்பா. கட்டுறேன்பா. பிளாக் மணி வச்சிருக்கிறவன் எல்லோரும் கட்டட்டும், நானும் கட்டுறேன். மக்களுக்கு போய் சேருமேங்க. என்னப்பா சொல்ற? நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதுப்பா. கஷ்டப்பட்டுன்னு சொல்லாதீங்க. நேர் வழியில கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா 1 கோடிக்கு மேல பண்ண முடியாது. நீங்க சொல்றத பார்த்தா உங்க சொத்துடைய மதிப்பு கிட்டத்தட்ட 300 கோடி இருக்கும் போல. அதை விட அதிகம். நான் எதுக்கு தம்பி கொடுக்கணும்? அது கூட வாஸ்தவம்தான். ஆனா உங்க பண்ணை வீட்டுல ரெய்டு வந்தா எல்லா பிளாக் மணியும் வெளியே வந்துருமே. வரமாட்டாங்க. அங்கதான் என்னோட ஆடிட்டர் சாமர்த்தியம். அது என்னுடைய பேர்லயே இல்லையே. கடலை வேர்க்கடலை என்று ஒருவன் வந்து கேட்க, கடலை சாப்பிடுறீங்களா என்று அவரை பார்த்து கேட்டேன். எவ்வளவோ ஃபுட்டு சாப்பிட்டிருப்பீங்க, பீச்சில் வேர்க்கடலை சாப்பிட்டிருக்க மாட்டீங்க. சரி கொடுப்பா, அதையும் சாப்பிட்டு பார்க்கலாம். கடலைக்காரர் செய்தித்தாள் கிளிசலில் கூம்பு செய்து ஆளுக்கு ஒரு பொட்டலம் கொடுத்தார். எத்தனைப்பா என்றேன். I will pay. அவர் பையிலிருந்து 1000 ரூபாய் நோட்டு எடுத்தார். சில்லர் இருக்குமாப்பா? நம்ம ஊரு நோட்டுங்களா இது என்று கடலைக்காரர் ஆச்சரியத்துடன் கேட்டார். நான் தடுத்து, பரவாயில்ல சார், இத்தனை பெரிய மனுஷருக்கு கடலை கொடுத்த சந்தோஷத்தை எனக்கு கொடுங்க என்று 5 ரூபாய் கொடுத்தேன் அவனிடம். ஒரு நாள் பண்ண வீட்டுக்கு வாங்க. சோளிங்கர் தாண்டி மண் ரோட்ல சின்னதா மஞ்சக்கல்லுல உன்னிப்பா பார்த்தாதான் தெரியும். வெரிட்டாஸ்னு ஒரு போர்டு போட்டிருக்கோம், அதுல திரும்பணும். நான் நிச்சயம் வரேங்க என்றேன். என் பேரு சொல்ல வேண்டாங்க, நல்லாவே தெரியும். சரி, உங்க பேரு? கோவிந்தராஜ், கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறேன். அவர் என் பொருத்தம் இல்லாத ஆடைகளை பார்த்தார். உடையில் கிளிசல், கால் செருப்பில் சேஃப்டி பின். என்ன பாக்குறீங்க? எல்லாம் உத்தியோக நிமித்தம் வேஷம் போட வேண்டியிருக்கு. புரியல, என்ன டிபார்ட்மெண்ட்? இன்கம் டாக்ஸ் இன்வெஸ்டிகேஷன் டைரக்டரேட்ல அடிஷனல் டைரக்டரா இருக்கேன். நான் வரேன். sujatha அவர்கள் எழுதிய அந்நியருடன் உரையாடல் சிறுகதை முற்றும். இந்த முடிவுக்கு ஒரு விளக்கம் சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன்.